ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஜூன் 1 இன்று முதல் ஒரு புதிய சட்டம் அமலுக்கு வந்திருக்கு. 18,000 வெளிநாட்டவர்கள் ஜலீபல் சுவைக்கில் சுற்றி வளைக்கப்பட்டிருக்காங்க. தப்பிச்சு தப்பிச்சு ஓடக்கூடிய காட்சிகள் வெளியாயிருக்கு. வெளிநாட்டவர்கள் என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் ஜூன் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 3 மாதங்கள் நேரடி வெயில் படக்கூடிய இடங்களில் காலை 11 மணிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடாது, அனுமதி கிடையாது அப்படின்ட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதற்கான சர்க்குலர் அறிவிப்பு வெளியாயிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் வருடா வருடம் இந்த 3 மாதம் சம்மர் சீசனில் வந்து வெளிநாட்டவர்களினுடைய பணி சுமையை குறைப்பதற்கு இந்த நடவடிக்கை வந்து எடுக்கப்படும். இந்த வருடமும் அதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் ஏதாவது கம்பெனிகள் வந்து வெயில் டயத்துலையுமே உங்களை வேலை வாங்கினாங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவதற்கு குவைத்தினுடைய பப்ளிக் அத்தாரிட்டி ஃபார் மேன் பவர்கிட்ட உரிமை இருக்குது அப்படின்ட்டு சொல்ல. அதே போல் இந்த 3 மாத தடை காலத்தில் 11 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் வெளிநாட்டவர்களை ஏதாவது கம்பெனிகள் வெயிலில் வேலை வாங்கினாங்க அப்படின்னா நேரடியாக public authority for man power தலையிட்டு அவர்களுக்கு, அதாவது கம்பெனிக்கு வந்து ஃபைன் போடப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய ஜலீபல் சுவைக்கில் அதிகமான வெளிநாட்டவர்கள் இல்லீகலான முறையில் தங்கியிருக்காங்க. அவர்களை கண்டுபிடித்து சொந்த நாட்டிற்கு அனுப்புவதற்கான முயற்சிகள் தற்பொழுது நடந்துகிட்டு இருக்கு. அதே போல் ஃப்ரைடே மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெளிநாட்டவர்கள் இல்லீகலான முறையில் அவர்களுடைய பிஸ்னஸை வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு நடத்தப்பட்ட கேம்பெயினில் அங்கே வேலை பார்த்த வெளிநாட்டவர்கள், அதாவது இல்லீகலாக விசாவே இல்லாமல் குவைத்தில் தங்கியிருக்கக்கூடியவங்க தப்பிச்சு ஓடக்கூடிய காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குவைத்தில் இந்த பொது மன்னிப்பு போடப்பட்டு கிட்டத்தட்ட 3 மாதங்கள் ஆக போகுது. ஆனால் இதில் எந்த ஒரு முன்னேற்றமும் வெளிநாட்டவர்கள் மத்தியில் ஏற்பட்டது மாதிரி தெரியலை. ஏன்னா இன்னுமே இந்த இல்லீகல் பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு குவைத்துக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. பொது மன்னிப்பு பயன்படுத்தி போன வெளிநாட்டவர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்ட்டு குவைத்தினுடைய டேட்டா வெளியாகிருக்கு. இது ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இனிமேல் பொது மன்னிப்பு போடுவாங்களா அப்படிங்கிறதே கேள்விக்குறி ஏற்படுத்துகிற மாதிரி தற்பொழுது இருக்கக்கூடிய பொது மன்னிப்பு வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக குவைத்தினுடைய ஹவல்லி ஏரியாவில் ஒரு ஆசிய நாட்டை சார்ந்த வெளிநாட்டவர்கள் தனக்கு தானே தீ வைத்து மரணிச்சுக்கிட்டார், அதாவது சூசைட் பண்ணிக்கிட்டதாக தெரிவிச்சிருக்காங்க. ஹவல்லி கவர்னரேட்டில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் இவர், அதாவது இந்த இறந்து போன நபருக்கு எதிராக சூசைட் கேஸ் வந்து பதிவு செய்யப்பட்டு தற்பொழுது அவருடைய உடல் வந்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டினுடைய உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டிருக்கு. விரைவிலேயே இது சம்பந்தமான அறிக்கை வெளியிடப்பட்டு அந்த நபரினுடைய உடல் வந்து மண்ணுக்குள்ளே புதைக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக குவைத்தில் 4 குவைத்திகள் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் பிடிபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 லட்சம் மாத்திரை வடிவிலான போதைப்பொருள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு இவர்கள்ட்ட இருந்து. இந்த மாதிரியான நபர்கள் குவைத்திற்கு கேடு அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. தற்போது அந்த நபர்கள் அனைவருமே தண்டிக்கப்படுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் இன்னும் என்னென்ன மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு நம்முடைய சேனல் தெரியப்படுத்துங்க.